ஆத்துமாவே ஸ்தோத்தரி, முழு உள்ளமே ஸ்தோத்தரி, ஜீவனுள்ள தேவனை துதி. ஆத்துமாவே ஸ்தோத்தரி.
பயப்படாதே, மகிழ்ந்து களிகூரு. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். எருசலேமே, கர்த்தரை ஸ்தோத்திரி. சீயோனே, உன் தேவனை துதி. அவர் உன் எல்லைகளை சமாதானம் உள்ளவைகளாக்கி உச்சிதமான கோதுமையினால் உன்னை திருப்தியாக்குகிறார். தேவன் அருளிய சொல்லி முடியாத ஈவுக்காக அவருக்கு ஸ்தோத்திரம். ஜெபம் செய்வோம். மகா இரக்கமும் மட்டில்லாத கிருபை நிறைந்த எங்கள் மகத்துவமுள்ள தேவனே, இந்த மனமகிழ்ச்சியான இந்த பண்டிகை நாளின் மத்தியான வேளைக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். தேவன் தாமே இதுவரையிலும் எங்களுக்கு செய்த எல்லா நன்மைகளுக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்தவும், உம்மை ஆராதிக்கவும், உம்மை தொழுது கொள்ளவும், உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தவும், உம்முடைய கரத்திலிருந்து நாங்கள் நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்ளவும் இந்த இடத்திலே நாங்கள் கூடி வந்திருக்கிறோம். உம்முடைய பிரசன்னத்தை உணர்ந்து கொள்ள கிருபை தாரும். இந்த ஆராதனை முழுவதுமாக நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளும். உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். நீர் எங்களை ஆசீர்வதியும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.
ட்ரைனிங் கொடுத்து நன்றாக போரடிக்க பயன்படுத்த நான் விரும்புகிறேன். கடவுள் இந்த திருச்சபையை பயிற்றுவிக்க விரும்புகிறார். கடவுள் இந்த திருச்சபையை பயன்படுத்த விரும்புகிறார். வேதத்தை வாசிக்கும் போது, வேதத்தண்டை திரும்பும் போது திருச்சபைக்குள்ள எழுப்புதல் வந்துரும். வேதத்தை வாசிங்க. அன்புள்ள இயேசுசாமி, இந்த இருபத்தி எட்டாவது பண்டிகையிலே திருச்சபையின் மக்களுக்கு கொடுத்திருக்கிற மூன்று பெரும் ஆசீர்வாதங்களுக்காக நன்றி சொல்லுகிறோம். நிரந்தரமாய் ஆசீர்வதிப்பேன், என்றும் பசுமை, என்றும் உறுதி, அசைக்கப்படாத உறுதி, லீபனோனில் உள்ள கேதுருவை போல இருப்பாய்.